மிகப்பெரிய மரத்தினை தாங்கி பிடிக்கக்கூடிய வேர்கள் எப்பொழுதுமே நமது கண்களுக்கு தெரிவதில்லை இல்லையா? குடும்பத்தை தாங்கி பிடிக்கக்கூடிய அப்பாவின் உழைப்புமே அப்படித்தான். எவ்வாறு அந்த மரத்தின் வேர்கள் வெளியே தெரிவதில்லையோ அதுபோன்றே அவர்களது உழைப்பும் பெரும்பாலும் வெளியே தெரிவதில்லை. தந்தையின் கண்டிப்பு தான் நமக்கு நல்ல வழிகாட்டியாக வாழ்க்கையில் பிரச்சனைகளை எதிர்கொண்டு வெற்றி பெற வைக்கும் என்பது அப்பாவோட கண்டிப்பை பார்த்து அச்சமும் வெறுப்பும் கொள்ளும் குழந்தைகளுக்கு பெரும்பாலும் புரிவதில்லை. அப்பா எப்பொழுதுமே இன்பத்தை நம்முடன் பகிர்ந்து கொள்வார். ஆனால் துன்பங்கள், பிரச்சனைகளை அவர் தனக்குள்ளே புதைத்து வைத்துக் கொள்வார். அவர் என்ன செய்தாலும் அது குழந்தைகளுக்கான சிறந்த எதிர்காலத்திற்காகவே இருக்கும். தான் காணாத உலகையும் தனது மகன் மகள் காண வேண்டும் என்று தோள் மீது அமர வைத்து தூக்கிய அதே தந்தை நமக்கு ஐந்து வயதில் ஆசிரியராக, இருபது வயதில் வில்லனாக தெரியும் தந்தை நம்முடன் இல்லாமல் போகும்போதுதான் ஒரு நல்ல நண்பனை, சிறந்த பாதுகாவலனை இழந்ததை அந்த மகனோ மகளோ உணர்கின்றார்கள். அப்பாவை பற்றிய ஒரு அழகான கதையை நாம் பார்க்கலாமா? கண்டிப்பான ஒரு தந்தை அவரது மகனுக்கு தனது தந்தை சிறிய விஷயங்களுக்கு கூட கண்டிப்பாக நடந்து கொள்வதால் வீட்டில் இருக்கவே பிடிக்கவில்லை. மின்விசிறி ஏன் வீணாக ஓடிக்கொண்டிருக்கிறது? அதை அமர்த்தாமல் நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? உனது அறையில்தான் யாருமே இல்லையே, பிறகு ஏன் தொலைக்காட்சி வீணாக ஓடுகின்றது? அதை அணைத்து விட்டு விளையாடப்போ. பேனா கீழே விழுந்து கிடக்கிறது பார், பேனாவை அதன் இடத்தில் வைத்து பழகு. தண்ணீர் செடிக்கு போகாமல் வீணாக போகின்றது, நீ ஏன் கவனமே இல்லாமல் இருக்கின்றாய்? இவையெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள் என்று அவன் நினைப்பவை. ஆனால் அவனது தந்தை அவற்றை பெரிதாக நினைத்து அவனை எந்த நேரமும் திட்டிக்கொண்டே இருப்பது அவனுக்கு பிடிக்கவில்லை. பல நேரங்களில் அவன் நினைக்கின்றான், வேலை கிடைத்ததும் வெளியூர் போய்விட வேண்டும், அப்பாவின் தேவையற்ற தொந்தரவுகள் குறையும். ஒரு நாள் காலை பொழுது அவன் தன் தந்தையிடம் வந்து நின்றான். அப்பா, இன்றைக்கு எனக்கு ஒரு வேலைக்கான நேர்காணலுக்கு அழைப்பு வந்திருக்கிறது என்றான். அவர் அவனை நிமிர்ந்து பார்த்தார். ஓ, அப்படியா? சரி, அவர்கள் கேட்கின்ற கேள்விக்கு தயங்காமல் பதில் சொல். பதில் தெரியவில்லை என்றாலும் பரவாயில்லை, தைரியமாக இரு என்றவர் செலவுக்கு கூடுதலாக பணம் கொடுத்து பேருந்து நிறுத்தம் வரை வந்து அவனை வழி அனுப்பி வைக்கின்றார். அவன் நேர்காணலுக்கு அழைக்கப்பட்ட இடத்திற்கு வந்து சேர்ந்தான். அவ்வளவு பெரிய கட்டிடத்தின் வாயிலில் பாதுகாவலர் என்று யாருமே இல்லை. கதவு சற்றே திறந்திருந்தது. ஆனால் அதன் தாழ்பால் வெளியே நீட்டிக்கொண்டு உள்ளே நுழைபவர்களை இடித்து விடுவது போல் இருந்தது. அவன் தாழ்பாலை சரி செய்து கதவை சரியாக மூடிவிட்டு உள்ளே நுழைகின்றான். அவன் நடக்கக்கூடிய நடைபாதையின் இருபுறமுமே அழகான மலர்ச்செடிகள் பூத்து குலுங்கியது. பூக்களுக்கு தண்ணீர் பாய்ச்சி கொண்டிருந்த தோட்டக்காரர் மின் மோட்டாரை அணைப்பதற்காக தண்ணீர் குழாயை அப்படியே போட்டுவிட்டு போயிருந்தார். தண்ணீரோ செடிகளுக்கு பாயாமல் நடைபாதையை நனைத்து கொண்டிருந்தது. அவன் குழாயை கையில் எடுத்து செடிக்கு நீர் போகும்படி போட்டுவிட்டு கடந்து சென்றான்.
அலுவலக வரவேற்பறையில் யாருமே இல்லை. நேர்காணல் முதல் தளத்தில் நடைபெறுவதாக அறிவிப்பு பலகை வைத்திருந்தார்கள். அங்கு முதல் நாள் இரவில் போடப்பட்ட விளக்கு அமர்த்தப்படாமல் எரிந்து கொண்டே இருந்தது. அவனது காதுகளில் விளக்கை அணைத்துவிட்டு போ என்ற அப்பாவின் கடுமையான குரல் ஒலித்தது. மாடிப்படி அருகே இருந்த அந்த விளக்கு சுவிட்சை அவன் அணைத்தான். முதல் தளத்தில் நேர்முக தேர்வுக்கு வந்திருந்தவர்கள் இருக்கையில் அமர்ந்திருந்தார்கள். கூட்டத்தை பார்த்தவன் திகைத்து நின்றான். நமக்கு இங்கே வேலை கிடைக்குமா என்று யோசிக்க ஆரம்பித்தான். பதற்றத்துடன் அந்த அறையில் நுழைய காலை வைத்தவன் மிதியடியில் welcome என்ற எழுத்து தலைகீழாக இருந்ததை கவனித்தவன் அதை நேராக சரி செய்து வைத்துவிட்டு உள்ளே நுழைந்தான். நேர்காணலுக்கு நிறைய இளைஞர்கள் அமர்ந்திருந்தார்கள். அவர்களது பின்பக்கம் நிறைய மின்விசிறிகள் வீணாக சுற்றி கொண்டிருந்தன. தந்தையின் குரல் மீண்டும் அவனது காதில் ஒலித்தது. தேவையில்லாமல் ஏன் அறையில் மின்விசிறி ஓடுகிறது? அணைத்துவிட்டு செல்ல வேண்டும் என்ற அறிவு இருக்கிறதா இல்லையா? அப்பாவின் கடுமையான முகம் கண் முன்னே வந்து போக கேள்வி காதிற்குள் ஒலிக்கிறது. மின்விசிறிகளையும் அணைத்துவிட்டு மற்ற இளைஞர்களுடன் சென்று அவன் அமர்ந்தான். நேர்காணலுக்கு வந்த இளைஞர்கள் ஒவ்வொருவராக உள்ளே அழைக்கப்பட்டு வேறொரு வழியாக வெளியே அனுப்பப்படுகிறார்கள். நேர்காணலுக்கு அவனது பெயரைச் சொல்லி அவன் அழைக்கப்படுகின்றான். சிறிது கலக்கத்துடனேயே அவன் நேர்காணல் அதிகாரி முன்பு போய் நின்றான். சான்றிதழ்களை வாங்கி பார்த்த நேர்காணல் அதிகாரி அதை பிரித்து பார்க்காமலேயே அவனிடம் சிரித்து கொண்டே கேட்டார். சரி, நீங்கள் எப்பொழுது வேலைக்கு சேருகிறீர்கள் என்றார். அவன் யோசனை செய்து கொண்டே நின்றான். இது நேர்காணலில் கேட்கப்படும் புத்தி கூர்மைக்கான கேள்வியா, இல்லை எனக்கு வேலை கிடைத்ததற்கான அறிகுறியா என்று அவன் யோசித்தான். அவன் என்ன பதில் சொல்வது என்றே தெரியாமல் திகைத்து நின்றான். அதிகாரி சிரித்து கொண்டே அவனிடம் கேட்டார், என்ன யோசிக்கிறீர்கள் என்றவர் தொடர்ந்தார். நாங்கள் இங்கே யாரையும் கேள்விகள் கேட்கவில்லை. கேள்வி பதில்கள் மூலமாக ஒருவரது மேலாண்மை திறமையை தெரிந்து கொள்வது சிறிது கடினம் என்று நாங்கள் முடிவு செய்தோம். அதனால் நாங்கள் ஒரு முடிவு செய்து செயல்பாட்டின் அடிப்படையில் நாங்கள் ஒரு தேர்வு வைத்தோம். நேர்காணலுக்கு வருபவர்களது செயல்பாடுகளை கேமரா மூலம் நாங்கள் கண்காணித்தோம். இங்கே வந்த இளைஞர்கள் யாருமே தேவையில்லாமல் வீணாகிய நீர், எரிந்த மின்விளக்கு, ஓடிய மின்விசிறி எதையுமே சரி செய்ய வேண்டும் என்று நினைக்கவே இல்லை. நீங்கள் ஒருவர்தான் அத்தனையும் சரி செய்துவிட்டு உள்ளே வந்தீர்கள். அதனால்தான் நாங்கள் உங்களை தேர்வு செய்திருக்கிறோம் என்றார். அவன் கலங்கிய கண்களுடன் தனது அப்பாவை நினைத்து பார்க்கின்றான். அப்பாவின் கண்டிப்பு எல்லாமே அவனுக்கு எப்பொழுதுமே கோபத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. ஆனால் தந்தையிடம் கற்றுக்கொண்ட அந்த ஒழுங்குமுறை இன்று அவனுக்கு நல்ல பெயருடன் கூடிய ஒரு வேலையை வாங்கி கொடுத்திருக்கிறது என்பதை அவன் நெகிழ்வாக உணர்ந்தான். அப்பாவின் மீதான அவனது கோபம் சுத்தமாக தணிந்திருந்தது. வேலைக்கு செல்லும் இடத்திற்கு அப்பாவையும் அழைத்துச் செல்லும் முடிவுடன் அவன் மகிழ்ச்சியாக வீடு திரும்பினான்.